ஜனவரி 21, 1972 மணிப்பூர், மேகாலயா, திரிபுரா மாநிலங்கள் இந்தியாவில் உருவான நாள் இன்று. இந்தியா விடுதலை பெற்றதுக்கு அப்புறமா மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கப்படணும்னு இந்தியாவுடைய பல திசைகள்ல இருந்து குரல்கள் எழுப்பப்பட்டன. அந்த குரல்களுக்கான பதில்களா 1953க்கு பின்னாடி மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. ஆனாலும் இந்தியாவின் 7 சகோதரிகள்னு அழைக்கப்படக்கூடிய மிசோராம், திரிபுரா, மேகாலயா, மணிப்பூர், நாகாலாந்து, அசாம், அருணாச்சல பிரதேசம் ஆகிய வடகிழக்கு மாநிலங்களுக்கு அவ்வளவு சீக்கிரமா அங்கீகாரம்ங்கிறது கிடைக்கவே இல்லை. ஆனா எங்களுக்கும் அங்கீகாரம் வேணும், எங்களுக்கும் தனி மாநில அந்தஸ்து வேணும்னு பல ஆண்டு கால போராட்டம்ங்கிறது அந்த மண்ணில் தொடங்கப்பட்டுச்சு. அந்த போராட்டங்களுடைய விளைவு 1972வது வருஷம் ஜனவரி மாதம் 21ஆம் தேதி ஜுவல் ஆஃப் இந்தியா அப்படின்னு நேருவால புகழப்பட்ட மணிப்பூர், அடர்ந்த காடுகள் நிறைந்த திரிபுரா, இயற்கை எழில் நிறைந்த மேகாலயான்னு இந்தியாவுடைய வடகிழக்கு பகுதியில் 3 அற்புதமான மாநிலங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு மணிப்பூர்ல எப்படி இருக்கு நிலைமை? எங்களுக்குன்னு ஒரு மாநிலம் வேணும்னு ஒத்துமையா போராடின அந்த மக்கள் இன்னைக்கு மதங்களால தனித்தனியா பிரிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பெரிய கலவரம் நடந்துகிட்டு இருக்கு. எங்க மேலேயும் கவனிப்பு வரணும், நாங்களும் வளரணும்னு தனி மாநிலமா உருவான மணிப்பூர் இன்னைக்கு வரைக்கும் ஆளும் வர்க்கத்தால கவனிக்கப்படாம இருக்கு அப்படிங்கிறது தான் பெரும் சோகமான ஒண்ணா இருக்கு.